Hi everyone, good morning. September thirty twenty twenty five காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். சார்ட் மெடிடேஷன் ப்ரோக்ராமுடைய டென்த் டே இது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் இந்த மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு ட்ரேடருக்கு என்னெல்லாம் தேவையோ இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அதெல்லாம் சில விஷயங்கள் பேசிட்டு அப்படியே கொஞ்சம் சார்ட்லேயே வந்துட்டு சார்ட் அப்சர்வேஷன் எப்படி பண்ணணும் அண்ட் அந்த லெவல்ஸ் எக்ஸ்ட்ராக்ஷன்ஸ் இதை பற்றிலாம் வந்துட்டு பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு ரெண்டும் சம ரெண்டுமே கலந்து இருக்க மாதிரியான ஒரு பிள பிளண்ட் பண்ண ஒரு செஷன் இது. ஆக்சுவலி இந்த செஷன் வந்து ஒரு கன்ஃபெஷன் செஷன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ட்ரேடிங்கில் இன்வெஸ்டிங்கில் நம்ம ஒரு ஹிமாலயன் பிளண்டர் அப்படிங்கிற மாதிரி, ஹிமாலயன் பிளண்டர்னா அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சுருப்போம். ஸோ செஞ்ச தவறை வந்துட்டு நினச்சி பார்த்துக்கணும். அப்போதான் திரும்ப மீண்டும் அந்த தவறு வந்து ஏற்படாமல் இருக்கும். அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சில விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடுறது அது நம்மளுடைய ஆழ்ந்த திட்டமிடல் அப்படின்னு சொல்லலாம். நடந்து முடிந்த பிறகு சில எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்பட்ட பிறகு அதிலிருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு திரும்ப அந்த விஷயங்கள் நம்ம திரும்ப தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய திட்டமிடல்கள்ல மாத்திப்போம். அதுக்காக வந்து இந்த நடந்த விஷயங்களை ட்ரேடிங்ல சொல்றேன்னா அதுல சில தவறுகள் ஏற்பட்டிருக்கும். இந்த இடத்துல வந்து நான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்க கூடாது, இந்த இடத்துல வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் கிரீட் ஃபேக்டர்ல போயிருக்க கூடாது, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நான் நிதானத்தை கடைபிடிச்சு லாஸை முன்னாடியே கட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கணும், அந்த மாதிரிலாம். அது சின்ன சின்ன தவறுகள் இருக்கும். அது ஆயிரம் ரூபாயில பண இழப்புகள் ஏற்படுத்தியிருக்கோம், ஐயாயிரம் ரூபாய் பண இழப்புகள் ஏற்படுத்தியிருக்கோம், ஐம்பதாயிரம், சிலருக்கு ஐந்து லட்சம், சிலருக்கு ஐம்பது லட்சம், இந்த மாதிரிலாம் கூட ஏற்படுத்தியிருக்கோம். அது அவங்களுடைய முதலீடுகளை பொறுத்தது, வர்த்தகத்திற்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பணத்தின் அளவை பொறுத்தது, அவர்களுடைய பேராசையின் அளவை பொறுத்தது, அவர்களுடைய பயத்தின் அளவை பொறுத்தது. இது நிறைய நம்ம சொல்லிட்டே இருப்போம், இந்த ஒன்பது அதிசய குணங்கள் நிறைந்த மனிதன் அப்படின்ட்டு. இந்த ட்ரேடர் நேரடியாக வந்துட்டு அந்த மாதிரியான தாக்குதல்கள்ல ஈடுபடுவாங்க. மனித இயல்புகள்ல இது ரொம்ப ஈஸியா வந்து அந்த உணர்வுகளுக்கு, பயத்துடைய உணர்வுகளுக்கும் பேராசையுடைய உணர்வுகளுக்கும் அதிகமாக ஆட்படக்கூடிய ஒரு நபர் இருக்காங்கன்னா அது ட்ரேடிங்ல இருக்கக்கூடிய வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள். இன்வெஸ்டர்ஸை கூட விட்டுறலாம், அவங்க கிட்ட பொறுமை எப்பவுமே கொஞ்சம் இருக்கும். அதுல அது பொறுமை இருக்கிறனால தான் அவங்க இன்வெஸ்டர்ஸா இருக்காங்க.
அதனால ட்ரேடர்ஸ் நம்ம வந்து விமர்சனம் செய்ய கிடையாது. வரக்கூடிய ட்ரேடர்ஸ் அத்தனை பேருமே ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. All the traders are not traders, some gamblers are traders. சில்லாஜிசம்ல சொல்லணும் அப்படின்னா எல்லா ட்ரேடர்ஸும் ட்ரேடர்ஸ்னு சொல்ல முடியாது. சில சூதாட்டக்காரர்களும் ட்ரேடர்கள் அப்படிங்கிற போர்வையில இருக்காங்க. அந்த சூதாட்டக்காரர்கள் சில தவறுகளை செய்வாங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ட்ரேடர்கள் எல்லாருமே சில தவறுகளை செய்வாங்க. திருத்திட்டு வந்திருக்கோமா மாத்திட்டு வந்திருக்கோமா அது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த ரூல் பேஸ்டு ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு அனுபவத்துல தான் கற்றுக்க முடியும். எழுதி வச்ச புத்தகத்திலேயோ அல்லது ரூல் புத்தக புக்ஸ் இருக்கும், நிறைய புக்ஸ் இருக்கும், அந்த புக்ஸ்லேயோ அல்லது நம்மளுடைய ஒர்க் ஸ்பேஸ்ல நம்ம சிஸ்டம் செட்டப் பண்ண வச்சிருப்போம். ட்ரேட் பண்ணுறதோ இன்வெஸ்ட் பண்ணுறதோ ஒரு லேப்டாப் இந்த மாதிரி ஒன்று வச்சிருப்போம். அதோடைய வால்பேப்பர்லையோ அல்லது நம்ம உட்காந்துருக்க பக்கத்துல இருக்க வாலுக்கு முன்னாடியோ ஒரு பேப்பர்ல ஒட்டி வச்சுட்டு நான் இப்படிலாம் இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நடைமுறையில் சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஆள் மனதில் வந்து உணர்ந்திருக்கணும், உள்ளுணர்வுகள்ல புரிஞ்சிருக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ரூல் பேஸ்டு ட்ரேடிங்கை கொண்டு வர முடியும். அதர்வைஸ் the best teacher யாருன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். The best teacher அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ். மற்ற விஷயங்கள்ல வந்துட்டு சின்ன அளவுக்கு வந்துட்டு சில எதிர்பாராத அல்லது தவிர்க்கப்பட வேண்டிய சில நிகழ்வுகளை பார்த்துட்டு அது அனுபவத்தை எடுத்துக்கிட்டு ஓகே நம்ம இந்த இடத்துல இப்படி நடந்திருக்க கூடாது, நம்ம இந்த இடத்துல இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளை வந்துட்டு சுய பரிசோதனை செய்து கொள்வோம். ஆனால் ட்ரேடிங்ல மட்டும் ஹார்ட் ஏர்ன்டு மணி, கடின உழைப்பின் காரணமாக ஒரு இடத்துல இருந்து ஏர்ன் பண்ணி கொண்டு வந்த காசை இழந்து தனித்து தனிமையில் அமர்ந்து மனக்குமுறலை சந்தித்து இதெல்லாம் வந்துட்டு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் சிலருக்கு வந்துட்டு ஏற்பட்டிருக்கும். தனிமையான இதெல்லாம் இரவுகள் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை வந்துட்டு அந்த இடத்துல வந்து சிலதுல ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க லாபத்தை சந்தி சந்திக்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. லாபத்தை சந்திக்கும் போது அல்லது வந்துட்டு ஒரு சமூக வலைத்தளத்திலேயோ அல்லது ஒரு குரூப் இருக்கும், ஒரு கம்யூனிட்டி இருக்கும், ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், இல்லை ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும். அதில் வந்துட்டு I made some profit அப்படி இந்த மாதிரி ப்ராஃபிட் நான் பண்ணிட்டேன்னு வந்து போடுறது வந்துட்டு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயம். அதே நேரம் சில நேரங்கள் வந்துட்டு அதை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ண ஒரு இது நல்ல விஷயங்கிறது தன்னைத்தானே வந்துட்டு என்கரேஜ் பண்றது.
வேற எந்த தொழிலையும் இல்லாத ஒரு விஷயம் இருக்குன்னா அது வந்துட்டு ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங்ல இருக்கு. ட்ரேடிங்ல இருக்கு எஸ்பெஷலி. நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு தட்டி கொடுக்கறதுக்கு இங்க ஆள் கிடையாது. அப்போ வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு ஒரு இன்வால்மெண்ட்ல ஒரு ட்ரேடிங்ல நம்ம ஈடுபடுவோம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்துட்டு முயற்சியில் உள்ள வந்து சில சின்ன சின்ன இழப்புகளை சந்திச்ச பிறகு ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கும்போது, ஒரு நல்ல ப்ராஃபிட் கன்சிஸ்டண்டா ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுக்கும்போது அதை வந்து அவர் சமூக வலைத்தளத்திலேயோ அல்லது டெலிகிராம் குரூப்லேயோ அல்லது வாட்ஸ்அப் குரூப்லேயோ அவர் ஷேர் பண்றாரு அப்படின்னா அது வந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக கிடையாது. நான் வந்து சரியான திசையில வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னைத்தானே வந்துட்டு செல்ஃப் என்கரேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்காக பண்ணுவார். ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது அது வந்து நல்ல விஷயம். ஆனா இது அவரை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். ஆனா பார்க்கிறவர்களுடைய பார்வையில் மற்றவங்க இருப்பாங்க, அவங்க வந்துட்டு ஓ இவங்க வந்துட்டு ஒரு ஒன்பதாயிரத்தை வச்சு முப்பதாயிரம் பண்ணிட்டாங்களா, எப்படி நம்ம முயற்சி பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி அவங்கள சிந்திக்க வைக்கும், அவங்கள தொப்புடிர்னு உள்ள போய் ட்ரேடுக்குள்ள குதிக்க வைக்கும், சில தவறுகளை செய்ய வைக்கும், இதெல்லாம் கூட பண்ணும். ஆனா இது வந்து அந்த ப்ராஃபிட் எடுத்துட்டு அந்த ப்ராஃபிட்டை போஸ்ட் பண்ணார் பாருங்க, அவரை சார்ந்தது கிடையாது, அதை பார்த்த நபரை சார்ந்தது. அந்த அந்த நபர் அதை எடுத்துக்கிட்டார், இது அவருடைய பார்ட்டு, பார்க்கிறவருடைய பார்வையை அந்த இடத்துல மாத்தணும். இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம தனியா வீடியோவே கொடுத்துருக்கோம் ட்ரேடிங் சைக்காலஜில. சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்துட்டு செல்ஃப் என்கரேஜ்மெண்ட் அப்படிங்கும் போது that's okay. Our mentor கிட்ட வந்துட்டு sir I I made some decent profit, நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணேன், ஸோ அண்ட் ஸோ நான் அந்த இடத்துல எக்ஸிட் ஆனேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ட்ரேட் ஆடிட்டிங்லாம் பண்ணிக்கிறதுலாம் that's okay, அதெல்லாம் ஃபைன், செல்ஃப் என்கரேஜ்மெண்ட் வரைக்கும் ஃபைன். பட் நான் வந்து கன்சிஸ்டண்டாக வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துடணும் அப்படிங்கிற கம்பல்ஷன்ல அவர் வந்துட்டு அதை இன்னொரு ஆஸ்பெக்ட்ல எடுத்துக்க கூடாது சைக்கலாஜிக்கலா. நான் தினமும் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுத்து அந்த செல்ஃப் என்கரேஜ்மெண்ட் அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு அது டோப்பமைனா மாறி போயிடும், தன்னைத்தானே இது பண்ணிக்கிறது. எப்படி ப்ராஃபிட் எடுக்கும்போது வந்துட்டு உறவினர்கள்கிட்டயோ குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயோ பண்ணும்போது காட்டுறது அந்த இதுல. அதே லாஸ் வரும்பொழுது அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஊமை குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வீட்டுல ஸ்பௌஸ் கிட்ட சொல்ல முடியாது, குழந்தைகள்கிட்ட பேச முடியாது, நண்பர்கள்கிட்ட பேச முடியாது, ஏமாளியா போயிருப்போமோ அப்படின்னு நினைச்சு நம்மள எதாவது நினைச்சிருவாங்கன்ட்டு. அப்போ வந்து நம்ம இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டோம், ஏமாந்து போயிட்டோம், இல்லை ஏமாற்றம் போட்டோம், இந்த மாதிரியான மன உளைச்சல்கள். அது சின்ன தொகையா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, ஒண்ணும் இல்லை சார், இன்னைக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபா லாஸ் பண்ணிட்டேன் சார், நேற்று வந்து சார் ஏழாயிரம் வந்துச்சு, இன்னைக்கு பத்தாயிரம் மிஸ் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறது ஓகே. பட் தொகை வந்து ரொம்ப பெருசா போகும்போது அவங்களுக்கு வெளியே சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது என்ன ஆயிருன்னா மன உளைச்சலுக்கு உண்டாகி மன அழுத்தத்துக்கு உண்டாகி தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு குமுறிக்கிட்டு அது வந்துட்டு ஒரு அவருக்கு வந்துட்டு ஒரு கன்சிஸ்டண்டா வந்துட்டு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகவே கூடாது.
சில விஷயங்கள் வந்துட்டு உடனே வந்துட்டு நம்ம சில விஷயங்கள்னு கிடையாது, எல்லா விஷயங்களையும் நம்ம ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரியான ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. அது சம்பந்தப்பட்ட நபர், அது ஸ்பௌஸாக இருக்கலாம், சம்பந்தப்பட்ட நபர்னா குடும்ப உறுப்பினர்களை சொல்றேன், இல்லை அப்பா அம்மா, பிரதர் சிஸ்டர்ஸ், சம்டைம்ஸ் குழந்தைகள் கூட நமக்கு ரொம்ப பெட்டாக இருப்பாங்க. ஐ மீன் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய, ஸ்கூல் படிக்கக்கூடிய. இந்த இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ட்ரேடருக்கு தேவையானது வந்துட்டு விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் வேணும்ல. ஒரு சவ தவறு செஞ்சுட்டோம்னா அந்த இடத்துல என்னப்பா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, நமக்கு எவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, இந்த பாட்டுக்கு இப்படி அவசரப்பட்டு போய் இந்த ஒரு லட்ச ரூபாய் விட்டுட்டு வந்துட்டியே, அடுத்த தடவை ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அடுத்த மாசம் இஎம்ஐ இருக்கு, இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றது அப்படிங்கிற விமர்சனம் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கணும். திரும்ப உட்காந்து அதை வந்துட்டு அதை கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து என்ன தவறுகள் வந்திருக்கு, முதல் ஃபினான்ஷியல் பாதிப்பு, நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முடிவு, அந்த தவறு வந்து நம்மளை மட்டும் பாதிக்க போறது கிடையாது, அந்த மொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். ஸோ இந்த கன்ஃபெஷன் அப்படின்னு நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம். நம்மளே வந்துட்டு அதை வந்து சில நேரம் வந்துட்டு அந்த ஏதாவது மறந்து மறந்து போயிடுவோம்னு கிடையாது, நம்மளே அதை நினைக்க மாட்டோம், அது விட்டுருவோம். அதை அது விட்டுட்டா வந்துட்டு அது எப்படி கியூர் ஆகும்? ஒரு இடத்துல இஷ்யூ இருக்கு, பாடி பார்ட்ஸ் இல்லை ஆர்கன்ஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருந்தால் அப்புறம் அது எப்படி சரியாகும்? ஸோ சரி பண்ண வேண்டியது வந்துட்டு மறப்பதால் வந்து அது சரி பண்ணப்படுவது கிடையாது. அதை வந்து புரிஞ்சுக்கிறனாலையும் திரும்ப அது ஏற்படாத வரம் பண்ணிக்கிற நான் பண்ணிக்கும் பொழுது மட்டும்தான் அது வந்து நடக்கும். அதனால ஒவ்வொருத்தருக்கும் வெளிப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும், வெளிப்படுத்த முடியாத சில விஷயங்கள் இருக்கும். இப்போ எனக்கு இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல நான் என்னோடதையும் ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்து, பதினொன்று அடிப்படை அறிவு இல்லாத பங்குச்சந்தை பற்றிய அடிப்படை அறிவு இல்லாத ஒரு முதலீட்டாளர். கையில கொஞ்சம் பணம் இருந்தது அப்படிங்கிறனால அப்போ வந்து முதலீடு பண்ண ஒரு நபர் இழப்புகளை சந்திச்சேன். அப்ப எப்படியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொலைக்காட்சியில, செய்தித்தாள்கள்ல ஏதாவது ஒரு ஸ்டாக் அதுல ஏதாவது பேசிட்டு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு புரியாத புதிர் தான் அப்ப பங்குச்சந்தை. புதுசா ஏதோ நம்ம மற்றவங்களாம் செய்ய முடியாத விஷயத்தை நம்ம செஞ்சுறோம், மற்றவங்க வந்துட்டு ஒரு நாள் முழுக்க உழைத்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் என்னவோ அதை காட்டிலும் ஐந்து மடங்கு அல்லது ஆறு மடங்கு நம்ம வந்துட்டு ஒரு நாள்ல எடுக்கிறோம். சில நாட்கள் ஒரு சிலருடைய மாத வருமானம் என்னவோ அதை வந்து நம்ம ஒரு நாள்ல எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மமதை, ஒரு குருட்டு தைரியம் நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிரும். மேல எங்க உட்கார வச்சிரும்னு கேட்டீங்கன்னா உச்சாணி கொம்புல உட்கார வச்சிரும்.
ரொம்ப எளிமையா அந்த இடத்துல ஏறி போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா, நான் சொல்றது ஏறி போய் உட்கார்றது பெரிய விஷயம் இல்லை சார். உச்சாணி கொம்புல போய் எல்லாரும் ஏறி உட்காரலாம். ஆனா தகுதியுடன் ஏறி உட்காரணும். தகுதி இல்லாத உயர்வு வந்து, அதாவது தன்னைத்தானே அதற்கு தயார்படுத்தி கொண்டு, தன்னைத்தானே அதற்கான செயல்களில் ஈடுபடுத்தி கொண்டு, தன்னைத்தானே அதில் அர்ப்பணித்து கொண்டு ஒரு முன்னேற்றத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த முன்னேற்றம் நீடி நீடித்து இருக்கக்கூடிய முன்னேற்றமா இருக்கும், நிலைத்து இருக்கக்கூடிய முன்னேற்றமா இருக்கும். ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அப்போ வந்து சில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு வந்துட்டு ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ஏற்பட்டுச்சு. அது எனக்கு பல பண இழப்புகளை கொடுத்துச்சு. அன்னைக்கு அது பெரிய பண இழப்புகள் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு உடனே நம்ம அதை திருந்திட்டோம்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருந்த கிடையாது. எட்டு ஒன்பது பத்து லாபமும் இருந்துச்சு, நஷ்டமும் இருந்துச்சு. ஆனா எண்டில் பார்க்கும்போது நஷ்டம் தான் அதிகமா இருந்துச்சு. அப்போ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய பணம், ஒரு தொகை கையை விட்டு போகுது. பயங்கர பெயின் மனசுக்குள்ள. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பத்து பதினொன்னு பத்து இது வேற வருஷம் சரியா சொல்லுவேன்னா வீட்டில் திட்டுவாங்களே, திருமணம் நடைபெற்ற ஆண்டு, எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு ஹெவி ஃபினான்ஷியல், அதுக்கப்புறம் சொல்ல முடியாது, அந்த தொடர்ச்சியா அந்த எட்டுல ஆரம்பிச்சது ஒரு ஒரு ஹெவி ஃபினான்ஷியல் லாஸ். இதில் ஜாயின் பண்ண வேண்டிய போட்டித் தேர்வுகள் மூலியமா வந்துட்டு இதில் ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறேன், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன். மாத சம்பளம் இருந்தது அப்படிங்கிறனால நம்ம அந்த டைமில் வந்துட்டு அதை காப்பாற்றிக்கிட்டோம். ஃபினான்ஷியல் பேர்டன் ரொம்ப பெருசாக உள்ள வராத மாதிரி மேனேஜ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இந்த ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங் இது ரெண்டையுமே புரிஞ்சுக்காமையே பண்ணிக்கிட்டு இருக்கோமே, இதை புரிஞ்சுட்டு பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து புத்தகத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சேன். இது என்னதான் தெரிஞ்சுட்டு போவோம் அப்படின்ட்டு. சில நண்பர்கள் தேடி போய், நண்பர்கள்னு சொல்ல முடியாது, சில குரு தேடி போய் கேட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்தாங்க. ஹார்மோனிக்ஸ் பேட்டர்ன், எல்லியட் வேவ், இந்த மாதிரி நிறைய போய் லேர்ன் பண்ணியிருக்கு. பட் எதுவுமே எனக்குள்ள இன்வால்வ் ஆகி என் மண்டைக்குள்ள வந்துட்டு அவங்க சொல்லி கொடுத்தவங்கள சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. பட் எதையுமே நான் உள்ள உள்ள வந்து உள்வாங்கிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இல்லை. அதனால சில இழப்புகளை தொடர்ந்து அந்த இடத்துல திரும்ப திரும்ப சந்திச்சுட்டு தான் இருந்தேன், அந்த லேர்ன் பண்ணதுக்கு அப்புறமும் கூட. அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு ஆறு மாதம் கேப்பு, ஒரு சிக்ஸ் மந்த் கேப்.
சார்ட்டை சும்மா பார்க்கறதோட சரி, மற்றபடி கொடுக்கப்பட்ட டைம் இன்புட் வந்து இந்த இதுக்கு மட்டுமே தான். ஒரு ஆறு மாதம் டைமு, அதுக்கப்புறம் உள்ள நிறுத்தி நிதானமாக ரூல் பேஸ்டு ட்ரேடிங்னா என்ன, மைண்ட் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது, நீங்கள் தேடி தேடி கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு மில்க் ஸ்வீட் ஒன்று செய்கிறோம் சார். பதமாக பார்த்து பக்குவமாக செய்யணும். எல்லாம் எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாம் முடிச்சாச்சு. ம் நைன்டி நைன் பர்சன்ட் அந்த பதார்த்தம் வந்து ரொம்ப அழகா அற்புதமாக வந்துருச்சு, சுவைக்குரியது, மணக்குது, எல்லாம் சரி. இந்த ஒன் பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ற நேரத்துல வந்துட்டு தவறுதலா அதுல வந்து சில விஷயம் உள்ள கலந்துருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஏதோ அதிக, அதாவது சால்ட்டோ இல்லை வேற ஏதோ கைதவறி ரொம்ப அதிகமா உள்ள மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அந்த பதார்த்தம் எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒன்று மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உண்பதற்கு தகுதி இல்லாத தின்பண்டமா மாறி போயிடும். தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து எல்லா விதமான அந்த கன்சிஸ்டன்சி, அந்த what is அந்த பதம்னு சொல்லுவோம்ல, அந்த பாகா இருக்கட்டும், அது இது எல்லாமே சம்திங், இது எல்லாத்தையும் எல்லா காம்பினேஷன்லையும் கரெக்டாக எல்லா வித்தையும் வந்துட்டு நம்ம கற்று வச்சுட்டு அந்த விஷயத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில செய்யக்கூடிய ஒரு தவறு. ஆனா அது வந்துட்டு அந்த தின்பண்டத்தையே வந்துட்டு உண்பதற்கு தகுதி இல்லாத பொருளா மாத்திடுது. அது கடைசியா குப்பைக்கு தான் போகும். கிட்டத்தட்ட அது மாதிரிதான். தேடி தேடி எத்தனை டெக்னிக்கல் விஷயங்களை கத்துக்கிட்டாலும், தேடி தேடி எவ்வளவு பெரிய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டாலும், இந்த ரியல் சக்சஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த மைண்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மைண்ட் கண்ட்ரோல், இந்த பேலன்ஸ்டு மென்டாலிட்டி, கொடுக்கக்கூடிய ரூல்ஸை ப்ராசஸ் பண்றதுக்கான மெஷின் வந்துட்டு சரியா இல்லை அப்படிங்கும்போது, அது ஒரு வைப்ரேஷன் மோட்ல இருக்கு அப்படிங்கும்போது, நீங்க என்னதான் ஃபார்முலா வந்துட்டு கரெக்டா கொடுத்தாலும் அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய மெஷின் சரியா இல்லைன்னா என்ன நடக்கும்? அவுட்புட் சரியா வராது, கண்டிப்பா சரியா வராது. அப்போ இங்க வந்து நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேடி தேடி எங்கெங்கெல்லாம் போய் கத்துக்கிட்டு வரோமோ அந்த டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாமே சரியான முறையில பயன்படுத்துறதுக்கு நமக்கு தெளிவான புரிதல் இருக்கணும். trading psychology அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தியரட்டிக்கல் பார்ட். அது அது சொல்லி கொடுத்தாலும் புரியாது. நம்மளே வந்துட்டு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசி நம்மளை பத்தியே நம்ம கொஞ்சம் அதிகமா உணர்ந்து நம்ம செய்யக்கூடிய தவறுகளை புரிஞ்சு, புரிஞ்சுங்கிறது வந்துட்டு சும்மா சொல்லிடுறோம், புரிஞ்சுங்கிறதோ உணர்ந்துங்கிறதோ சாதாரணமா சொல்லிவிடக்கூடிய ஒரு தமிழ் சொல். ஆனா அதை உண்மையாலுமே ப்ராசஸ்ல கொண்டு வரணும். உணர்ந்துன்னா அது எப்படி ஒரு பத்து நிமிஷம் திங்க் பண்ணி பார்க்கணும். அது பத்து நிமிஷம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அது கூட நம்ம திங்க் பண்ணி பார்ப்போமான்னு தெரியாது. அது நடந்திருந்தாம இருந்தா, அது நடக்காம இருந்திருந்தா எனக்கு வந்துட்டு இன்னைக்கு அந்த தேர்ட்டி லேக்ஸ் என் கையில இருந்திருக்குமே, ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் என் கையில இருந்திருக்குமே அப்படிதான் தோணுமே தவிர என்ன பண்ணியிருக்க கூடாது அந்த இடத்துல, நம்ம உண்மையால அந்த இடத்துல என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்க்குற அளவுக்கு அந்த எமோஷன்ஸ் வந்து நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கோம். அதை கொஞ்சம் வெளியே வந்து தனியா நின்று அதை ஆடிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம தவறுகளை புரிஞ்சுட்டோம் அப்படின்னா திரும்ப அது ரிப்பீட் ஆகவே ஆகாது, ஆகக்கூடாது. திரும்ப அந்த இடத்துல வந்துட்டு இந்த தெனாலிராமன் கதையில வர மாதிரி தான், அந்த பாலை பார்த்த பூனை வந்து ஓடி போயிடும். சுடுபாலே வச்சுட்டு இருப்பாரு ரெண்டு மூணு தடவை. அந்த பூனை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதை குடிக்க குடிக்க வந்துட்டு நாக்கு சுட்டுட்டு விட்டுட்டு போயிடும். ஐந்தாவது முறை ஆறாவது முறை அவர் வந்துட்டு நார்மலான பால் தான் வைப்பாரு, சூடு இல்லாத நார்மலான பால் தான் வைப்பார். அதை பார்த்ததுமே அது போயிடும், வராது, அது சூடாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம மென்டாலிட்டியும் அதே மாதிரி தான் அது. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான தவறுகள் நம்ம சரியா புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்துக்கு வரும்போது வேண்டாம், இந்த இடத்துல வந்துட்டு அங்கே ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கும். அதனால இது வந்து அந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும். கன்ஃபெஷன் அப்படிங்கிறது, அந்த கன்ஃபெஷன் நம்ம இந்த இடத்துல ரெடி சொல்லிக்கிறோம். பட் அதை வந்து நம்ம செஞ்ச தவறுகளை அதை உணர்ந்துக்கிறது ரொம்ப நல்லது. அது எல்லாத்துக்குமே நடக்கும். நிறைய நியூ இன்வெஸ்டர்ஸ், நியூ ட்ரேடர்ஸ் வரீங்க. இதெல்லாம் வந்து கட ஒவ்வொரு ட்ரேடரும் கடந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பிரபல்யமான அனைத்து ட்ரேடர்ஸும் கடந்து வந்த விஷயங்கள் தான் அது. கடந்து வரக்கூடிய விஷயங்கள், கடந்து வந்த விஷயங்கள் தான் அது. அப்பப்போ நடக்கக்கூடிய விஷயங்களும் கூட கவனமாவே இருக்கணும் எப்பவுமே. அந்த அது வந்து ப்ராக்டிஸ்லையும் எக்ஸ்பீரியன்ஸ்லையும் வரும். இப்போ சொல்லும் பொழுது சில அது இந்த மாதிரி எனக்கு காலை வேலையில சொல்லும் பொழுது சில தாக்கங்களை கொடுக்கலாம். ஆனால் அதை நம்ம உண்மையாவே உள்வாங்கி அதை திரும்ப பார்க்கும் பொழுது அது நமக்கு வந்துட்டு நல்ல மாற்றங்களை நம்மளுடைய ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில கொடுக்கும். ஸோ ஒரு ஆறு மாதம் கேப் எடுத்துட்டு திரும்ப ரெசியூம் பண்ணி பதினோரு மாதங்கள் ரூல் பேஸ்டு ட்ரேடிங்ல பதினோரு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு எந்த தொகையை வந்து ஒரு ஐந்து வருட காலத்துல நான் இழந்தனோ அதை வந்துட்டு ஒரு பதினோரு மாதங்கள்ல வந்துட்டு ரூல் பேஸ்டு ட்ரேடிங்ல ரொம்ப அதிகப்படியான கவனம் கொடுத்து அதை திரும்ப மீட்டு எடுத்தேன். ஆனா அந்த அந்த ஒரு ஒரு இரண்டு வருட காலம் அப்படிங்கிறது அதிகப்படியான மன வலியை கொடுக்கக்கூடிய கொடுத்த காலம் தான் அது. ஒத்துக்கணும், அதை சும்மாலாம் கிடையாது. இங்கே நம்ம எல்லாமே வந்து வெளிப்படையா பேசிக்கலாம் அப்படி இப்ப பார்க்கும்போது அப்படி. ஆனா பட் ஒவ்வொருத்தருமே வந்து சில பக்கங்களை சில இதை வந்து கடந்து வந்திருப்பாங்க. இன்வெஸ்டிங்.